Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். ரம்போடை பேருந்து விபத்துக்கான காரணம் வெளியாகிய பின்னணி. தமிழின அழிப்புக்கு நீதி கிடைக்க துணை நிற்கும் கனேடிய தேசம். இனவாதத்தை தூண்டும் பௌத்த பிக்குகளுக்கு எதிராக நடவடிக்கை தேவை, ரவிகரன் எம்பி கோரிக்கை. மின்சார கட்டணம் குறித்து தேசிய மக்கள் சக்தி கூறியது எல்லாம் பொய். நாட்டில் மற்றொரு பேருந்து விபத்து, இருபது பேர் காயம். போலீசாரின் அச்சுறுத்தலுக்கு மத்தியில் மட்டக்களப்பில் உணர்வு பூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்ட இன அழிப்பு வாரம். புலம்பெயர்ந்தோர் குறித்து பிரித்தானியா எடுக்கவுள்ள கடுமையான நடவடிக்கை. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு.
உலகின் பதினான்கு நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் முன்னூறுக்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். V S Co Cash and Carry என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கொத்மலை ரம்போடை பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்துக்கு பேருந்தில் அளவுக்கு மீறிய பயணிகள் பயணித்தமை மற்றும் அதிக களைப்பு காரணமாக சாரதிக்கு உறக்கம் ஏற்பட்டமை ஆகியவை காரணம் என நுவரெலியா மாவட்ட மோட்டார் வாகன பரிசோதகர் ஜாலிய பண்டார தெரிவித்தார். இந்த விபத்து பேருந்தில் ஏற்பட்ட இயந்திர கோளாறு காரணமாக நிகழவில்லை என ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் இந்த சம்பவம் தொடர்பாக விசேட குழு மூலம் தற்போது விரிவான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் விபத்துக்கான உறுதியான காரணங்கள் வெளிப்படுத்தப்படும் என ஜாலிய பண்டார தெரிவித்தார். இந்த நிலையில் பேருந்து விபத்தில் உயிரிழந்த நான்கு பேரின் உடல்களை கொத்மலை வைத்தியசாலையிலிருந்து நாவலப்பிட்டி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டுவரப்பட்டு அவர்களின் உறவினர்களிடம் ஒப்படைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் இதன் பொழுது தெரிவித்தார். முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலைக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் நீதி கிடைக்க வேண்டும் என்பதில் கனடிய அரசாங்கமும் மக்களும் தொடர்ந்து முன்னெடுத்து வரும் சகல நடவடிக்கைகளையும் ஈழத்தமிழர்கள் பெரும் அவாவுடன் வரவேற்பதோடு நன்றிகளையும் தெரிவிக்கிறோம் என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்தார். இலங்கையில் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு யுத்த களத்தில் இடம்பெற்றது தமிழின படுகொலை என்பதை கனடிய அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் பிரகடனப்படுத்தியுள்ளதோடு ஒவ்வொரு வருடமும் மே மாதம் இனப்படுகொலை வாரமாக அனுஷ்டிக்கிறது. தமிழின படுகொலை தொடர்பான வரலாறுகளை மாணவர்களுக்கு தெளிவூட்டல் எனும் வேலை திட்டம் அத்துடன் தற்போது பிரம்டன் நகரசபை பகுதியில் தமிழின படுகொலை நினைவகம் எனப்படும் தூபி அமைக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட ஈழத்தமிழர்களுக்கு நீதி கிடைக்க மிக பெரும் பக்கபலமாக கனடிய அரசு செயற்பட்டு வருகிறது. பிரம்டன் நகர பிதா பேட்ரிக் பிரவுன் ஆற்றிய உரை, தமிழின படுகொலையை மறுப்பவர்கள் ஏற்றுக்கொள்ளாதவர்கள் கொழும்பு செல்லுங்கள், கனடாவில் இடமில்லை என பொதுவெளியில் உரையாற்றியமை உண்மைதான், தமிழர் தாயக மக்களுக்கு இனப்படுகொலை இல்லை, அது முள்ளிவாய்க்கால் இறுதிப் போரில் தமிழினப்படுகொலை நடைபெறவில்லை என்று தெரிவிக்கும் எவரையும் தாயக அரசியல் அரங்குகளுக்குள் அனுமதிக்க கூடாது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். அதன்படி புலம்பெயர் தேசங்களில் வாழ்கின்ற அனைத்து ஈழத்தமிழர்களும் தாங்கள் வாழும் நாடுகளில் தமிழின படுகொலைக்கான நீதியின் கதவுகள் திறப்பதற்கான பணிகளை தீவிரப்படுத்த வேண்டும். மேலும் கனடிய அரசாங்கத்தின் செயல்பாடுகள் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு புதிய நம்பிக்கை ஒளிக்கீற்றினை காட்டுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். குருந்தூர் மலை அடிவாரத்தில் தமது பூர்வீக விவசாய நிலங்களில் பயிர்ச்செய்கை மேற்கொள்ளும் நோக்கில் கடந்த பத்தாம் தேதி தமிழ் விவசாயிகள் மூவர் பண்படுத்தல் செயற்பாட்டில் ஈடுபட்ட போது தொல்லியல் பகுதிக்குள் பண்படுத்தினார்கள் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். பௌத்த பிக்குகள் போலீசாருக்கு வழங்கிய முறைப்பாட்டின் பிரகாரம் போலீசார் குறித்த கைது நடவடிக்கையை மேற்கொண்டனர். இந்நிலையில் குறித்த நிலங்கள் முழுவதும் தமிழ் மக்களின் நிலங்கள் என குறிப்பிட்டுள்ள வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தொல்லியல் பகுதிக்குள் குறித்த விவசாயிகளால் பண்படுத்தல் செயற்பாடு மேற்கொள்ளப்பட்டிருந்தால் கூட அது தொடர்பில் தொல்லியல் திணைக்களமே முறைப்பாடு செய்திருக்க வேண்டும் என்றும், இது தொடர்பில் பௌத்த பிக்கு முறைப்பாடு செய்பவர்களானால் தொல்லியல் திணைக்களம் பௌத்த பிக்குகளின் கூடாரமா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். அத்துடன் இனவாதத்தை தூண்டும் வகையில் செயற்படுகின்ற இவ்வாறான பௌத்த பிக்குகளுக்கு எதிராக தற்போதைய ஆட்சியாளர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கேட்டுக் கொண்டுள்ளார். மின்சார கட்டணம் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி பொய்யுரைத்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கர்சடி சில்வா தெரிவித்துள்ளார். மின்சார கட்டணம் தொடர்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இலங்கை மின்சார சபையின் ஊழல் மோசடிகள் மற்றும் வீண் விரயத்தை குறைப்பதன் மூலம் முப்பது வீதமளவில் மின் கட்டணத்தை குறைக்க முடியும் என தேசிய மக்கள் சக்தி மக்களிடம் உறுதிமொழி வழங்கியதாக அவர் சுட்டிக்காட்டினார். எனினும் இந்த உறுதிமொழி பொய்யானது என்றும் அவர் தெரிவித்தார். இலங்கை மின்சார சபையின் செலவை விடவும் கட்டணத் தொகை குறைவாக காணப்படுவதால் நட்டம் ஏற்படுவதாக அவர் தெரிவித்தார். மின்சார உற்பத்திக்கான செலவுகளை குறைப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அதை போட்டித்தன்மை அதிகரிப்பூடாக மேற்கொள்ள முடியும் எனவும் அவர் இதன் பொழுது சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டில் இன்றைய தினம் மற்றொரு பேருந்து விபத்து இடம்பெற்றது. இந்த விபத்தில் சுமார் இருபது பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அலதெனிய ஜட்ஜான்ஹல பகுதியில் இந்த விபத்து இடம்பெற்றது. சம்பவத்தில் காயமடைந்தவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். ஜாத்திரைக்கு சென்ற பேருந்தொன்றை இவ்வாறு பாதையை விட்டு விலகி விபத்துக்குள்ளானது. சம்பவத்தில் காயமடைந்தவர்கள் விரிகம, கண்டி மற்றும் பேராதனை மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மட்டக்களப்பில் இன அழிப்பு வார நிகழ்வு இன்று ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் அங்கு வந்த மக்களை அச்சுறுத்தும் வகையில் சீருடையில் புகைப்படம் மற்றும் காணொலி எடுத்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் நாடாளுமன்ற உறுப்பினரால் எச்சரிக்கப்பட்டுள்ளனர். சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினரால் எச்சரிக்கப்பட்டதைத் தொடர்ந்து அவர்கள் அங்கிருந்து சென்றுள்ளனர். தமிழின அழிப்பு வாரம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உணர்வு பூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது.
புலம்பெயர்ந்தோருக்கான விசா கொள்கைகளை கடுமையாக்க பிரித்தானிய அரசு முடிவு செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வேலைவாய்ப்பு விசாக்கள் மூலம் பிரித்தானியாவுக்கு வரும் நபர்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்தும் நோக்கில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. புதிய கொள்கைகளை உள்ளடக்கிய இந்த முடிவானது இமிகிரேஷன் ஒயிட் பேப்பர் எனப்படும் ஆவணம் இன்று அந்நாட்டு நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. பயிற்சி பெற்ற தொழிலாளர்களுக்கு விசா வழங்கும் போது அவர்களின் உயர்கல்வி தகுதிகளுக்கு கூடுதல் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. மேலும் பயிற்சியற்ற தொழிலாளர்களை அந்நாட்டுக்கு அழைத்து வருவதை கட்டுப்படுத்த பிரித்தானிய அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையை நினைவுகூர்ந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களால் யாழ்ப்பாணத்தில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி தயாரிக்கப்பட்டு விநியோகிக்கப்பட்டது. முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையை நினைவுகூர்ந்து நேற்று முதல் எதிர்வரும் மே மாதம் பதினெட்டாம் தேதி வரை வடக்கு கிழக்கு தமிழர் தாயகமெங்கும் பயணித்து முள்ளிவாய்க்கால் கஞ்சியை வழங்க யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் ஏற்பாடு செய்துள்ளது. இதன் முதல் நிகழ்வு நேற்று திங்கட்கிழமை வல்வெட்டித்துறையில் அமைந்துள்ள ஆலடி பகுதியில் இடம்பெற்றது. பல்கலைக்கழக மாணவர்களால் அந்த பகுதி மக்களிடம் அரிசி சேகரிக்கப்பட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி தயாரிக்கப்பட்டு சிரட்டைகளில் பொதுமக்களுக்கும் வீதியில் சென்றவர்களுக்கும் வழங்கப்பட்டது. முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை வார காலப்பகுதியை துக்க தினமாக தமிழ் மக்கள் அனுஷ்டிக்க வேண்டும். கேளிக்கை ரீதியான நிகழ்வுகளையோ நினைவு கூறலை அவமதிக்கும் வகையிலான செயற்பாடுகளையோ இந்த காலப்பகுதியில் தமிழ் மக்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் கோரிக்கை விடுத்துள்ளது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.